நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு நம்முடைய விழாக்குழுவின் சார்பிலே நன்றிகள். அவருக்கு இருபத்தி ரெண்டாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் டி நாகராஜன் அவர்கள் நூலாடை அணிவித்து சிறப்பு சேர்க்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். மாணவ செல்வங்களுக்கு கொடை மட்டுமல்ல நல்லதொரு வாழ்த்தையும் தெரிவிக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு வருகை தந்து வாழ்த்து வருகை தந்துள்ள திரு எஸ் டி நாகராஜன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு உங்கள் சார்பிலே அன்போடு வேண்டுகிறேன். தாசர்பட்டி மாணவ செல்வங்கள் பரிசு பெறுவதற்கு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம்.
தாராபுரம் ஜீவன் டிவி சமூக ஆர்வலர்கள் இணைந்து நடத்துகின்ற இந்த எட்டாம் ஆண்டு பரிசளிப்பு மற்றும் பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் முதலில் வருக வருக என வரவேற்று, ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று முதற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னால் பேசின சான்றோர் பெருமக்கள் அனைவருமே மிகச் சிறப்பான கருத்துக்களை கோபாலகிருஷ்ணன் ஐயா ஆகட்டும், வேகம் சுப்பிரமணிய அண்ணன் ஐயா ஆகட்டும், ராஜேந்திரன் ஆகட்டும், எல்லாருமே வந்து மிகச்சிறப்பான கருத்துக்களை எதிர்காலத்தில் மாணவ செல்வங்கள் எந்த மாதிரி படிச்சா எந்த மாதிரி உயரலாம் அப்படிங்கிற கருத்துக்கள் அனைத்தையும் சொன்னாங்க. அதுல எனக்கு ஒரு சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் மேடையில் அதிகமாக பேசுனது இல்லைங்க. நான் ஒரு கருத்தை யோசிச்சுட்டு இருப்பேன். சரி இதை சொல்லுவோம் மாணவ செல்வங்களுக்கு சொல்லாங்கிறப்ப அடுத்து பேச வர்றவங்க அதை சொல்லிடுறாங்க. சரி அதை அவங்க சொல்லிட்டாங்க, அடுத்தது யோசிப்போம்னு யோசிச்சா அதுக்கு அடுத்து வர்றவங்க சொல்லிடுறாங்க. அப்போ நான் நினைச்ச அனைத்தையுமே எல்லாருமே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்துக்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு பார்க்குறேன். ஈன்ற பொழுது பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அதாவது பெத்தவங்களுக்கு தன் குழந்தையை பெத்தெடுக்கிற பெத்தெடுக்கிறப்ப இருக்கிற சந்தோஷத்தை விட தன் மகன் மகளை வந்து இந்த மாதிரி ஒரு மேடையில இந்த மாதிரி ஒரு பரிசு வாங்குறப்ப அந்த பெற்றோர்கள் அடைகிற ஆனந்தம்ங்கிறது அளவலாவியது. அந்த ஆனந்தத்தை உங்கள் பெற்றோருக்கு இப்ப பத்தாவது படிச்சு முடிச்சிருக்கீங்க, இப்பவே நீங்க கொடுத்துட்டீங்க. அதுக்கு வந்து மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறங்க ஜாதி மதம் அனைத்தையும் தகர்த்தெறிகிற ஒரு சக்தி எதுக்கு இருக்கு தெரியுங்களா? படிப்புங்கிற ஒரு விஷயத்துக்கு தான் இருக்கு. படிப்புல நீங்க படிச்சு நீங்க படிக்கிறப்ப வந்து உங்களுக்கு ஜாதி மத தடுதலோ அல்லது முற்று முட்டுக்கட்டையா வர்றக்கோ வாய்ப்பே இல்லை. நீங்க படிச்சு உயர்ந்துட்டீங்கன்னா அந்த ஜாதி மதமே இல்லை.
அப்ப இந்த உலகத்தினுடைய வருங்கால தூண்கள், அடுத்த சந்ததியினர், அடுத்த அதாவது இன்னைக்கு வந்து இந்தியாவை உலக நாடுகளே உற்று நோக்குதுன்னா அதுக்கு காரணம் இன்னைக்கு வந்து நீங்க படிக்கிறீங்க, உங்களுக்கு அனைத்து வசதிகள் இருக்கு. அதாவது பணக்கார வீட்டு குழந்தைகள் நம்ம எண்ணி எப்பவுமே தாழ்வு தாழ்வு மனப்பான்மை அடையக்கூடாது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, உங்களுக்கு முன்னால இருந்தவங்க அரிக்கல் விளக்கு தெரியுங்களா? அந்த விளக்குக்கு எண்ணெய் ஊத்தி படிச்சுட்டு இருப்பாங்க, எண்ணெய் தீந்துரும், விளக்கு அணைஞ்சிரும். அந்த இதுல படிச்சு இன்னைக்கு பெரிய லெவல்ல வந்து இன்னைக்கு இந்தியாவையே ஆளக்கூடிய அளவுக்கு, அதாவது விஞ்ஞான ரீதியாகவும் ஆகட்டும் அல்லது கல்வி, எல்லா பொருளாதாரம் அனைத்திலுமே இந்தியாவை முன்னேற்றினது யாருன்னா ஒரு அரிக்கல் அரிக்கல் விளக்குல படிச்ச உங்களுக்கு முன்னால் இருந்தவங்க தான் இப்ப நாட்டை உயர்த்தியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு என்ன இருக்கக்கூடாது மாணவ செல்வங்களை, உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், என்ன இருக்கக்கூடாது? தாழ்வு மனப்பான்மை இருக்கவே கூடாது. ஐயோ அவன் பாரு கார்ல போறான், இவன் பாரு பயங்கரமா பயங்கர பேண்ட் ஷர்ட் போட்டு போறேன், பயங்கர ட்ரெஸ் பண்றேன், எனக்கு அது இல்ல, அதுல ஒரு ஏக்கம், அதனால நான் வந்து படிக்கல, இதெல்லாம் காரணமே இல்லைங்க. உங்களுக்கு முன்னால படிச்ச எத்தனையோ பேர் எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி தான் படிச்சு சாதிச்சிருக்காங்க. உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இந்த அரசாங்கங்கள் அனைத்துமே கிட்டத்தட்ட ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு எங்க கிடைக்கும்? அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீங்க பன்னெண்டாவதுல நல்ல மதிப்பெண் வாங்கிட்டா நீட் எக்ஸாம் எழுதுனா ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல நீங்க டாக்டர் ஆகலாம். இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு முன்னாள் முதல்வர்கள் எல்லாம் நிறைய பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. இனி வருங்காலமும் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. சரிங்களா? அதாவது ஒரு சின்ன கேள்வி, இப்போ நீங்களாம் பத்தாவது படிச்சிட்டீங்க, அடுத்து பதினொன்னு பன்னெண்டு உயர்கல்விக்கு போக போறீங்க. யாரா ஒருத்தர் எந்திரிச்சு உங்களோட அம்மா அப்பா என்ன படிச்சிருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். யாராவது ஒருத்தர், ஏதாவது ஒரு மாணவ செல்வம் எந்திரிங்க, அம்மா அப்பா என்ன படிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. ம், யாராவது ஒருத்தர் எந்திரிங்க, இதுல என்ன இருக்கு? ஓ, ஓரளவுக்கு, அதாவது உங்க அளவுக்கு படிச்சுட்டாங்க. சரி, தாத்தா பாட்டி படிக்கல, அவங்க அப்பா அம்மா, அவங்க அப்பா அம்மா, அப்ப அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கரெக்டா? நீங்க அதை பயன்படுத்தி நீங்களும் உயர்ந்து உங்க குடும்பத்தையும் உயர்த்தி இந்த நாட்டை உயர்த்துற தகுதி உங்களுக்கு இருக்கா இல்லையா? உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா? செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா? செய்வீங்கல்ல? ரைட், அவ்வளவுதான். இதுதான் அதாவது நம்மள நம்மளுடைய முன்னோர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு கிடைக்காத ஒரு அ- அரிய பொக்கிஷம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இதுல வந்து நிறைய குழந்தைகளை நான் பார்த்துட்டேன். தாழ்வு மனப்பான்மை காரணம் என்ன? பணக்கார வீட்டு குழந்தைங்க கார்ல போறாங்க, பணக்கார வீட்டு குழந்தைங்க நிறைய ட்ரெஸ் நல்லா ட்ரெஸ் பண்றாங்க, அவங்களுக்கு செல்போன் நல்ல செல்போன். சுப்பிரமணிய ஐயா சொன்னது கரெக்டான கருத்துங்க. செல்போன் உங்களை கெடுக்கிறதே அதுதாங்க. நூ- அதாவது நூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு செல்போன் கொடுத்தார் அம்பானி. அதுல இருந்து இன்னைக்கு லட்ச ரூபாய்க்கு செல்போன் வந்துருச்சு. எல்லாம் ஒண்ணுதான். அதை வந்து ஒன்னே ஒண்ணு, பேசுறதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க, அளவா பேசுங்க, தேவையில்லாம பேசாதீங்க. மற்ற எல்லாமே உங்களுக்கு வந்து புத்தகத்தில் இருக்குதுங்க. நான் ரெண்டாயிரத்தி நாலுல கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமா பஸ் ஸ்டாண்ட்ல புத்தக கடை நடத்திக்கிட்டு இருந்தேன் நான். அதனால உங்களை பத்தி எனக்கு தெரியும். அதாவது குழந்தைகளுடைய படிப்புக்கு புத்தகம் எவ்வளவு உறுதுணையா இருக்குங்கிறது எனக்கு தெரியுங்க. அந்த முப்பது வருஷம் புத்தக கடை நடத்தினதுல ரெண்டாயிரத்தி நாலுல தாராபுரத்துல புத்தக கண்காட்சி போட்டேன். எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, மற்ற தொழிலெல்லாம் செஞ்சா வந்து லாபம் அதிகமாக வரும், இந்த புத்தக தொழில் லாபம் வராது, அதையே நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்டாங்க. அந்த புத்தகத்தை விற்ப- விற்பதுல கிட்டத்தட்ட என்னுடைய கடையில வந்து அஹ், புத்தகம் வெளியூர் போய் வாங்கி படிக்க முடியாத எத்தனையோ பேர் எங்க கடையில புத்தகம் வாங்கி படிச்சு வேலைக்கு போயிட்டேன்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. நான் வந்து பெருசா பெரிய பெரிய அளவில் படிக்கலைங்க. ஆ, இருந்தாலும் படிக்கிறவங்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுத்ததுல எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய சந்தோஷம். என்னோட கடையில் வாங்கி படிச்சாங்க அப்படிங்கிறப்ப எனக்கே அந்த சந்தோஷம்னா, உங்களை பெத்தவங்க, உங்களை படிக்க வைக்க ஆசிரியர், உங்களுக்காக உறுதுணையா இருக்கிற சமூக ஆர்வலர்கள், உங்களையே இன்னைக்கு இந்த மேடைக்கு கொண்டு வந்து நிறுத்தின ஜீவன் டிவி உரிமையாளர் லட்சுமணன் அண்ணன் அவர்களையும் வாழ்த்தி, உங்களை எல்லாத்தையும் வாழ்த்தி, உங்களோட எதிர்காலம், எதிர்கால இந்தியாவே உங்க கையில தான் இருக்கு. நீங்க தாழ்வு மனப்பான்மையை விட்டுட்டு நல்ல முறையில படிச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாதனை பண்ணுங்க. அதுலயும் பெண் பிள்ளைகள் மிகப்பெரிய சாதனை பண்ணுங்க. காரணம் என்ன கேட்டா, பெண்ணடிமைத்தனம்ங்கிறது தகர்த்தெறிஞ்சு இந்த காலகட்டத்தில் தான் பெண் பிள்ளைகளை வந்து தங்கத்தொட்டில வச்சு தாளாட்டிட்டு இருக்கிறாங்க. பெண்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய வாய்ப்பு. தயவு செய்து அனைவரும் அதாவது தாழ்வு மனப்பான்மை விட்டொழிச்சு, அவங்க பணக்காரரு எங்களுக்கு ஏழை, எனக்கு அ- அது கிடைக்கல இது கிடைக்கலங்கிற அந்த சாக்கு போக்கெல்லாம் விட்டுட்டு கிடைச்சிருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி மிக உயரிய நிலைக்கு வந்து நீங்களும் முன்னேறி உங்க பெத்தவங்களையும் மு- பெத்தவங்களுக்கு பெருமிதம் எடுத்து கொடுத்து இந்தியாவை முன்னேற்றம்னு சொல்லி வாழ்த்தி ந- நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.